ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். டுடே ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஹெல்த் மிக்ஸ் பவுடர். இது எப்படி ரெடி பண்ணி என்ன நான் பண்ண போகிறேன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது வந்து நான் வந்து உளுத்த மாவில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பாக்ஸ் ஃபுல்லாக அரைச்சி வச்சுருந்தோம். இது எல்லாமே வந்து நம்ம உளுத்தம் கஞ்சி செஞ்சு எல்லாம் காலியாகிடுச்சு. இப்போ திரும்பவும் பண்ண போகிறோம். நல்லா வாஷ் பண்ணி காய வச்சுருந்தேன் உளுந்து. அது கூட பார்த்திங்கன்னா முந்திரி, பாதாம், பிஸ்தா இது எல்லாமே நான் சேர்த்து தான் பவுடராக அரைச்சிருக்கேன். நம்ம கொஞ்சம் மண்ணாக இருக்கும் இல்லையா, சில தூசு மண் இருக்கும் இல்லையா, வீட்டு உளுத்தம் பருப்பு அது. அதனால் நல்லா கழுவி வெயிலில் நல்லா மாடியில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் நல்லா நம்ம வறுத்துக்கணும். அதை நல்லா வந்து கடாயில் போட்டு வறுத்துக்கணும். வறுத்துட்டு இந்த பொருளெல்லாம் போட்டு நம்ம மிக்சியிலே கூட அடித்து அரைச்சி வச்சுக்கலாம். மிக்சியிலே தான் நான் அரைச்சி வச்சுருந்தேன் இந்த பவுடரு. பாருங்கள், இது ஃபுல்லாகவே நான் அரைச்சி வச்சுருந்தேன். இவ்வளவும் நாங்கள் செஞ்சு சாப்பிட்டோம். பார்த்திங்கன்னா தண்ணி நான் காய வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கணும் தண்ணி. நம்ம எத்தனை பேருக்கு தேவையோ அத்தனை ஸ்பூன் எடுத்துக்கலாம். நான் வந்து பாப்பாவுக்கு எனக்கு மட்டும் செஞ்சேன், அதனால் ஒரு 2 ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். அதை போட்டு நல்லா தண்ணியாக வந்து கரைச்சி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா கொதித்த பிறகு நம்ம இதை ஊற்றி மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அது வந்து கெட்டியாக ஆகும். அதனால் நம்ம கைவிடாமல் என்ன பண்ணணும், அதை கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதில் வந்து நான் ஏலக்காவும் அரைக்கும் போதே போட்டு அரைச்சிட்டேன். அந்த ஏலக்காவோட ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா மாவு வந்து வேக வேக நமக்கு அப்படியே நல்ல ஒரு சூப்பர் ஸ்மெல் வரும். செய்யும் போதே சூடாக சாப்பிட்ணும், நமக்கு ஒரே ஆர்வமாக வரும். நல்லா வேகணும், ரொம்ப நேரம் கொஞ்சம் வேக வைக்கணும். மற்ற கூழ் மாதிரி நம்ம டக்குன்னு எடுக்க முடியாது. நல்லா கஞ்சி வேகணுங்க. அவ்வளோ ஒரு ஹெல்த்தியானது இது. ஒரு 10 வயசுக்கு ஆயிடுச்சுன்னா பிள்ளைங்களுக்கு இதை நம்ம அடிக்கடி செஞ்சு கொடுக்கணும். பெரிய பொண்ணு ஆயிட்டாங்கன்னா கூட நம்ம மந்த்லி இதை கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும். இதை விட ஒரு ஹெல்த்தியான ஒரு பொருள்னா கிடையாது குழந்தைங்களுக்கு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா எலும்புக்கு அவ்வளோ நல்லது, கர்ப்பப்பைக்கு அவ்வளோ வலுவை கொடுக்கக்கூடியது இது. இதை வந்து நம்ம அடிக்கடி செஞ்சு கொடுக்கணும். நான் இது வந்து பவுடர் அரைச்சி வச்சு இதுதான் ஸ்நாக்ஸாக நான் பாப்பாவுக்கு அடிக்கடி நான் கொடுப்பேன். இதில் வந்து கண்டிப்பாக நீங்கள் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ போட்டு கொடுங்க, ஒயிட் சுகர் போடாதீங்க. இதில் நம்ம ஏலக்காய் போட்டிருக்கோம். ஹெல்த்தியாக நம்ம பாதாம், பிஸ்தா, முந்திரி இதுவும் போட்டு அரைச்சிருக்கோம். அது ஒரு தனி டேஸ்ட்டை கொடுக்கும். ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க பாப்பா, நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த பவுடர் வந்து அரைக்கிறது ரொம்ப ஈஸி. நம்ம நல்லா க்ளீன் பண்ணி அலசி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வறுக்கணும். கண்டிப்பாக வறுக்கணும். இதை நல்லா வெயிட்டான கடாயில் வந்து வறுக்கணும். வறுத்துட்டு அது கூட அந்த ஹெல்த்தியானது பாதாம், பிஸ்தா, முந்திரி, ஏலக்காய், கண்டிப்பாக ஏலக்காய் போடணும். போட்டு அழகாக நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். கம்மியாக இருந்தால். அதிகமாக அரைக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு 1 kg அளவுனா நீங்கள் மிஷினில் கொடுத்து இதேமாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.